ஓம் சாந்தி. 06-04-2025. அவ்யக்த bapdada அவ்யக்த முரளி திருப்புதல் தேதி 15/12/2004. bapdada வின் விசேஷமான ஆசை, ஒவ்வொரு குழந்தையும் ஆசீர்வாதங்கள் கொடுக்க வேண்டும், ஆசீர்வாதங்களை பெற வேண்டும். இன்று bapdada தம்முடைய நாலாபுறமும் உள்ள கவலையற்ற மகாராஜாக்களின் சபையை பார்த்து கொண்டு இருக்கிறார். இந்த ராஜசபை முழு கல்பத்திலும் இந்த சமயம்தான் ஆன்மீக பெருமிதத்தில் இருக்கிறீர்கள். அதனால் நீங்கள் கவலையற்ற மகாராஜாக்கள். காலையில் எழுந்ததுமே கவலையற்றவராக, நடமாடும் பொழுதும் சுற்றி வரும் பொழுதும் கர்மம் செய்யும் பொழுதும் கவலையற்றவராக மற்றும் தூங்கினாலும் கவலையற்ற தூக்கத்தில் தூங்குகிறீர்கள். அந்த மாதிரி அனுபவம் செய்கிறீர்கள் அல்லவா? கவலையற்றவராக இருக்கிறீர்கள் தானே? ஆகிவிட்டீர்களா? ஆகிக்கொண்டு இருக்கிறீர்களா? ஆகிவிட்டீர்கள் தானே? கவலையற்றவர்கள் மற்றும் மகாராஜாக்கள், சுயராஜ்ய அதிகாரி. இந்த கர்ம இந்திரியங்களின் மீது ராஜ்யம் செய்யக்கூடிய கவலையற்ற மகாராஜாக்கள் நீங்கள், அதாவது சுயராஜ்ய அதிகாரிகள். ஆக அந்த மாதிரி சபை பிராமணர்களாகிய உங்களுடையது மட்டும்தான். ஆக சுமை இறங்கிவிட்டது தானே, கவலை முடிந்தது மற்றும் கவலையற்ற மகாராஜா ஆகி விலை மதிப்பற்ற வாழ்க்கையை அனுபவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அனைவரின் தலை மீதும் தூய்மையின் ஒளி கிரீடம் தானாகவே ஜொலிக்கின்றது. கவலையற்றவர்களின் தலை மீது ஒளி கிரீடம் உள்ளது. ஏதேனும் கவலைப்படுகிறீர்கள், ஏதேனும் சுமையை தன் மீது ஏற்றிக்கொள்கிறீர்கள் என்றால் தலை மீது என்ன வந்து விட்டுள்ளது என்று தெரிந்ததா? சுமைகளின் கூடை வந்து விடுகிறது. ஆகவே யோசியுங்கள், கிரீடம் மற்றும் கூடை இரண்டையும் முன்னால் கொண்டு வாருங்கள். எது நன்றாக உள்ளது? கூடை நன்றாக உள்ளதா அல்லது ஒளி கிரீடம் நன்றாக உள்ளதா? ஆசிரியர்கள் சொல்லுங்கள், எது நன்றாக உள்ளது? கிரீடம் நன்றாக உள்ளது தானே? அனைத்து கர்ம இந்திரியங்கள் மீதும் ராஜ்யம் செய்யக்கூடிய மகாராஜாக்கள் நீங்கள் தூய்மையின் ஒளி கிரீடதாரி ஆவீர்கள். எனவே உங்கள் நினைவு சின்னமாகிய ஜட சித்திரங்களில் இரட்டை கிரீடம் காண்பிக்கப்பட்டுள்ளது. துவாபர யுகம் துவங்கி மகாராஜாக்களாகவோ அநேகராகி இருக்கிறார்கள், ராஜாக்களாக அநேகராகி இருக்கிறார்கள். ஆனால் இரட்டை கிரீடதாரியாக யாரும் ஆகவில்லை. கவலையற்ற மகாராஜாவாக, சுயராஜ்ய அதிகாரியாக யாரும் ஆகவில்லை. ஏனென்றால் தூய்மையின் சக்தி மாயையை வென்றவராக, கர்ம இந்திரியங்களை வென்றவராக, வெற்றியாளராக ஆக்கிவிடுகிறது. கவலையற்ற மகாராஜாவின் அடையாளம் எப்பொழுதும் தானும் திருப்தியாக இருந்து மற்றவர்களையும் திருப்திப்படுத்துபவர்கள். திருப்தியற்று இருக்கும் அளவிற்கு ஒரு பொழுதும் எந்த ஒரு அப்பிராப்தியும் இருப்பது இல்லை. எங்கு இல்லை என்று இருக்கிறதோ அங்குதான் திருப்தியற்ற நிலை இருக்கும். எங்கு பிராப்தி உள்ளதோ அங்கு திருப்தி இருக்கும். அந்த மாதிரி ஆகியிருக்கிறீர்களா? சோதித்து பாருங்கள். எப்பொழுதும் அனைத்து பிராப்தி சுரூபமாக திருப்தியாக இருக்கிறீர்களா? பாடலும் உள்ளது. கிடைக்காத பொருள் எதுவும் இல்லை என்று தேவதைகளுக்கு இல்லை, பிராமணர்களின் பொக்கிஷத்தில். பாடலும் உள்ளது. கிடைக்காத பொருள் எதுவும் இல்லை பிராமணர்களின் பொக்கிஷத்தில் என்று தேவதைகளுக்கு இல்லை. திருப்தியான வாழ்க்கையின் உன்னதமான அலங்காரம், உன்னதமான பண்புகள். ஆக நீங்கள் திருப்தியான ஆத்மாக்கள் தானே? bapdada அத்தகைய கவலையற்ற மகாராஜாக்களை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். ஆஹா, என் கவலையற்ற மகாராஜா, ஆஹா, அப்படித்தானே இருக்கிறீர்கள். கவலையற்று இருப்பவர்கள் கைகளை உயர்த்துங்கள். கவலையற்று இருக்கிறீர்களா? கவலை வருவது இல்லையே, எப்போதாவது வருகிறதா? நல்லது. கவலையற்றவர் ஆவதற்கான விதி மிகவும் சுலபமானது, கடினமானது இல்லை. ஒரு சொல்லின் மாத்திரையில் சிறிது வேறுபாடு உள்ளது. அந்த சொல் எனது என்பதை உனது என்று மாற்றிவிடுங்கள். எனது இல்லை, உனது. ஆக ஹிந்தி மொழியில் எனது என்றும் எழுதுங்கள், உனது என்றும் எழுதுங்கள். அப்பொழுது என்ன வேறுபாடு உள்ளது? ஏ மற்றும் உ என்பதற்கு இடையில் என்ன வேறுபாடு? ஆனால் வேறுபாடு அவ்வளவு ஏற்பட்டு விடுகிறது. ஆக நீங்கள் அனைவரும் எனது எனது என்பவர்களா, உனது உனது என்பவர்களா? எனது என்பதை உனது என மாற்றிவிட்டீர்களா? மாற்றவில்லை என்றால் மாற்றி விடுங்கள். எனது எனது என்றால் அடிமை ஆகிறவர்கள், வருத்தமடைபவர்கள் மாயையின் அடிமை ஆகிவிடுகின்றனர் அல்லவா? அப்பொழுது வருத்தமுற்றவராகவும் ஆகவே செய்வார்கள். வருத்தமுற்றவராக ஆவது என்றால் மாயைக்கு அடிமையாகிறவர்கள். ஆக நீங்கள் மாயையை வென்றவர்கள், மாயையின் அடிமைகள் அல்ல.
அப்போது வருத்தம் வருகிறதா? சில நேரம் ருசி பார்த்து விடுகிறீர்கள். ஏனென்றால் 63 பிறவிகளாக வருத்தத்துடன் இருப்பதற்கான பயிற்சி உள்ளதல்லவா? ஆகவே சில நேரம் அது வெளிப்பட்டு விடுகிறது. எனவே bapdada என்ன சொன்னார்? ஒவ்வொரு குழந்தையும் கவலையற்ற எஜமானர். இப்பொழுது எங்காவது ஒரு மூலையில் கவலையை வைத்திருப்பீர்கள் என்றால் அதை கொடுத்து விடுங்கள். சுமையை உங்களிடமே ஏன் வைத்துக் கொள்கிறீர்கள்? சுமை தூக்குவதற்கான பழக்கமாகி விட்டதா? சுமையை என்னிடம் கொடுத்து விடுங்கள், லேசாகி விடுங்கள், டபுள் லைட் ஆகுங்கள் என்று பாபா சொல்லும் பொழுது டபுள் லைட் நன்றாக உள்ளதா? சுமை நன்றாக உள்ளதா? எனவே நல்லபடியாக சோதித்து பாருங்கள். அமிர்த வேளை எழும்பொழுது சோதித்து பாருங்கள். விசேஷமாக தற்காலத்தில் ஆழ் மனதில் கூட ஏதேனும் சுமை இல்லைதானே? ஆழ் மனதில் மட்டும் என்ன, கனவில் கூட சுமையின் அனுபவம் இருக்கக்கூடாது. டபுள் லைட் தான் பிடித்திருக்கிறதல்லவா? அதனால் இந்த விசேஷமான வீட்டு பாடத்தை பாபா கொடுத்து கொண்டிருக்கிறார். அமிர்த வேளையில் சோதித்து பார்க்க வேண்டும். சோதித்து பார்க்க வருகிறது தானே. ஆனால் சோதித்து பார்ப்பதோடு சோதித்தால் மட்டும் போதாது, மாற்றவும் வேண்டும். எனது என்பதை உனது என மாற்றிவிட வேண்டும். எனவே சோதித்து பாருங்கள் மற்றும் மாற்றிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் bapdada அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறார், சமயம் சுயம் இரண்டையும் பாருங்கள். சமயத்தின் வேகத்தையும் பாருங்கள், சுயத்தின் வேகத்தையும் பாருங்கள். பிறகு இப்படி சொல்லக்கூடாது, எனக்கோ தெரியவே தெரியாது, சமயம் இவ்வளவு வேகமாக சென்று விட்டது. குழந்தைகள் பலர் புரிந்து கொள்கிறார்கள். இப்போது கொஞ்சம் மந்தமான புருஷார்த்தம் உள்ளது என்றால் கடைசி நேரத்தில் வேகப்படுத்தி விடுவோம். ஆனால் நீண்ட கால பயிற்சிதான் கடைசியில் சகயோகி ஆகும். மகாராஜா ஆகித்தான் பாருங்களேன், ஆகியிருக்கிறீர்கள். ஆனால் சிலர் ஆகியிருக்கிறீர்கள், சிலர் ஆகவில்லை. சென்று கொண்டிருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம், சம்பன்னமாக ஆகிவிடுவோம். இப்போது நடப்பது கூடாது, செய்வது கூடாது, பறக்க வேண்டும். இப்பொழுது பறக்கும் வேகம் வேண்டும். ரக்கைகளோ கிடைத்து விட்டன அல்லவா? ஊக்கம், உற்சாகம் மற்றும் தைரியத்தின் ரக்கைகள் அனைவருக்கும் கிடைத்துள்ளன. மற்றும் பாபாவின் வரதானமும் உள்ளது. நினைவிருக்கிறதா வரதானம்? தைரியத்தின் ஓரடி உங்களுடையது மற்றும் 1000 அடியின் உதவி பாபாவினுடையது. ஏனென்றால் பாபாவிற்கு குழந்தைகளிடம் மனப்பூர்வமான அன்பு உள்ளது. ஆக அன்புள்ள குழந்தைகள் கஷ்டப்பட்டு உழைப்பதை பாபா பார்க்க விரும்புவது இல்லை. அன்பில் இருப்பீர்கள் என்றால் உழைப்பு முடிந்து போய்விடும். உழைப்பு நன்றாக உள்ளதா என்ன? களைத்து விட்டீர்கள். 63 பிறவிகளாக அலைந்து அலைந்து முயற்சி செய்து களைத்து விட்டீர்கள். பாபா தமது அன்பினால் அலைவதற்கு பதிலாக 3 சிம்மாசனங்களின் எஜமானராக்கிவிட்டார். 3 சிம்மாசனங்களை பற்றி அறிவீர்களா? என்ன அறிந்திருக்கிறீர்கள்? ஆனால் நீங்கள் சிம்மாசனதாரி, அழியாத ஆசனத்தில் அமர்ந்திருப்பவர், bapdada வின் மன சிம்மாசனத்திற்கு அதிகாரி, மேலும் வருங்கால ராஜ்ய சிம்மாசனத்தில் அமர்பவர்கள். ஆக குழந்தைகள் அனைவரையும் சிம்மாசனத்தில் அமர்பவர்களாக பார்த்து கொண்டிருக்கிறார். அத்தகைய பரமாத்ம மன சிம்மாசனம் முழு கல்பத்திலும் அனுபவம் செய்ய முடியாது. பாண்டவர்கள் என்ன நினைக்கிறீர்கள்? மகாராஜாக்களா கையுயர்த்தி கொண்டு இருக்கிறார்கள். சிம்மாசனத்தை விடக்கூடாது. தேக உணர்வில் வருகிறீர்கள் என்றால் மண்ணுக்குள் வந்து விட்டீர்கள். இந்த தேகம் மண்ணாகும். சிம்மாசனத்தில் அமர தகுதி உள்ளவராக ஆகிவிட்டால் மகாராஜா ஆகிவிட்டீர்கள். bapdada குழந்தைகள் அனைவருடைய முயற்சியின் சார்ட்டை சோதித்து பார்க்கிறார். 4 பாடங்களிலும் யார் யார் எதுவரை சென்று சேர்ந்திருக்கிறார்கள். ஆக bapdada ஒவ்வொரு குழந்தையின் சார்ட்டையும் சோதித்து பார்த்தார். bapdada என்னவெல்லாம் பொக்கிஷங்கள் கொடுத்தாரோ அந்த அனைத்து பொக்கிஷங்களையும் எதுவரை சேமித்து இருக்கிறார்கள். ஆக சேமிப்பு கணக்கை சோதித்தார். ஏனென்றால் பொக்கிஷத்தை அனைவருக்கும் ஒரே மாதிரிதான் கொடுத்துள்ளார். சிலருக்கு குறைவாகவும் சிலருக்கு அதிகமாகவும் கொடுக்கவில்லை. பொக்கிஷம் சேமிப்பு ஆவதற்கான அடையாளம் என்ன? பொக்கிஷத்தை பற்றி தெரியும் தானே? அனைத்திலும் பெரிய பொக்கிஷம் உயர்ந்த சங்கல்பத்தின் பொக்கிஷம். சங்கல்பம் கூட பொக்கிஷம்தான். எனவே தற்காலத்தின் சமயமும் பெரிய பொக்கிஷம்தான். ஏனென்றால் தற்போதைய சமயத்தில் எதையெல்லாம் அடைய விரும்புகிறீர்களோ, எந்த வரதானங்களை பெற விரும்புகிறீர்களோ, எவ்வளவு தன்னை சிரேஷ்டமாக ஆக்கிக் கொள்ள விரும்புகிறீர்களோ அவ்வளவு இப்போது ஆக்க முடியும். இப்பொழுது இல்லையேல் இனி எப்பொழுதும் இல்லை. எப்படி சங்கல்பங்களின் பொக்கிஷத்தை வீணாக்குவது என்றால் தன்னுடைய பிராப்திகளை வீணாக்குவதாகும். அதே போல சமயத்தின் ஒரு வினாடியை கூட வீணாக்கி விட்டீர்கள். பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்ளவில்லை என்றால் அதிகம் வீணாக்கி விட்டீர்கள். அதோடு ஞானத்தின் பொக்கிஷம், சக்திகளின் பொக்கிஷம் மற்றும் ஒவ்வொரு ஆத்மா மற்றும் பரமாத்மாவிடமிருந்து ஆசீர்வாதங்களின் பொக்கிஷம் அனைத்திலும் சுலபமானது. புருஷார்த்தத்தில் ஆசீர்வாதங்களை கொடுங்கள் மற்றும் ஆசீர்வாதங்களை பெறுங்கள். சுகம் கொடுங்கள் மற்றும் சுகம் பெறுங்கள். துக்கம் கொடுக்காதீர்கள், துக்கத்தை பெறாதீர்கள். துக்கம் கொடுக்கவில்லை, ஆனால் துக்கத்தை அடைகிறீர்கள் என்றால் துக்கம் அடைவீர்கள் தானே. எனவே ஆசீர்வாதங்களை கொடுங்கள், சுகம் கொடுங்கள், சுகம் பெறுங்கள். ஆசீர்வாதங்கள் கொடுக்க வருகிறதா? வருகிறதா? பெறுவதற்கும் வருகிறதா? யாருக்கு ஆசீர்வாதங்களை பெறுவதற்கும் கொடுப்பதற்கும் வருகிறதோ அவர்கள் கைகளை உயர்த்துங்கள். நல்லது. அனைவருக்கும் வருகிறதா? நல்லது. இரட்டை வெளிநாட்டினருக்கும் வருகிறதா? வாழ்த்துக்கள். கொடுக்க வருகிறது, பெற்றுக்கொள்ள வருகிறது என்றால் வாழ்த்துக்கள். பெற்றுக்கொள்ளவும் வருகிறது, கொடுக்கவும் வருகிறது என்றால் பிறகு வேறென்ன வேண்டும்? ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டே செல்லுங்கள், ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டே செல்லுங்கள். சம்பன்னமாகி விடுவீர்கள். யாராவது சாபமிட்டால் என்ன செய்வீர்கள்? பெற்றுக்கொள்வீர்களா? உங்களுக்கு சாபம் கொடுத்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? பெற்றுக்கொள்வீர்களா? சாபத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்றால் உங்களுக்குள் தூய்மை இருந்ததா? சாபம் என்றால் அது கெட்ட பொருள்தானே. நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள், உள்ளுக்குள் ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு உள்ளுக்குள் தூய்மை இல்லை என்று ஆகிறது. கொஞ்சம் குறை இருந்தாலும் முழுமையடைய முடியாது. கெட்ட பொருளை யாராவது கொடுத்தால் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களா? மாட்டீர்கள் தானே. அல்லது நல்லது பரவாயில்லை, கொடுத்தால் வாங்கிக் கொள்ளலாம் என்று வாங்குவீர்களா? ஒரு பொழுதும் யாரேனும் சாபம் கொடுப்பார்கள் என்றால் நீங்கள் மனதின் உள்ளே அதை தாரணை செய்யக்கூடாது. இது சாபம் என்று புரிய வருகிறது. உள்ளுக்குள் கடைபிடிக்காதீர்கள், இல்லை என்றால் குறை ஆகிவிடும். ஆக இப்போது இந்த பழைய வருடத்தில் இன்னும் கொஞ்ச நாள் மீதம் உள்ளது. ஆனால் உங்கள் மனதிற்குள் திட சங்கல்பம் செய்யுங்கள். இப்போதும் யாருடைய சாபமாவது மனதிற்குள் இருக்குமானால் வெளியேற்றி விடுங்கள். பிறகு நாளை முதல் ஆசீர்வாதங்களை கொடுப்போம், ஆசீர்வாதங்களை பெறுவோம். சரிதானே?
பிடித்திருக்கிறதா? பிடித்திருக்கிறதா? அல்லது செய்துதான் ஆக வேண்டுமா? பிடித்திருக்கிறது தான். ஆனால் யார் நினைக்கிறார்களோ செய்துதான் ஆக வேண்டும், எது நடந்தாலும் சரி, ஆனால் செய்தே ஆக வேண்டும். அவர்கள் கைகளை உயர்த்துங்கள். யார் ஸ்நேகி சகயோகி இன்று வந்திருக்கிறீர்களோ அவர்கள் கை உயர்த்துங்கள். ஆக ஸ்நேகி சகயோகி யார் வந்து இருக்கிறார்களோ bapdada அவர்களுக்கு வாழ்த்துக்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் சகயோகியாக இருக்கிறீர்கள், அன்பானவராகவும் இருக்கிறீர்கள். ஆனால் இன்று இன்னும் ஓரடி எடுத்து வைத்து பாபாவின் வீட்டிற்கு அல்லது தங்களுடைய வீட்டிற்கு வந்திருக்கிறீர்கள். அதனால் தங்களின் வீட்டிற்கு வந்தமைக்காக வாழ்த்துக்கள். நல்லது. ஸ்நேகி சகயோகி வந்திருப்பவர்களும் புரிந்து கொண்டிருக்கிறார்களா? ஆசீர்வாதங்கள் கொடுப்போம் மற்றும் பெறுவோம் என்று புரிந்து இருக்கிறீர்களா? தைரியம் வைத்திருக்கிறீர்களா? அன்பானவர் சகயோகி யார் தைரியம் வைக்கிறார்களோ உதவி கிடைக்கும். நன்றாக கை உயர்த்துங்கள். நல்லது. பிறகோ நீங்களும் சம்பன்னமாகி விடுவீர்கள். வாழ்த்துக்கள். யார் தினசரி இறை மாணவர்களாக இருக்கிறார்களோ, பிராமண வாழ்க்கையில் bapdada வுடன் சந்திப்பதற்காக முதல் தடவை வந்திருக்கிறார்களோ, ஆனால் தன்னை மாணவர் என புரிந்து கொண்டிருக்கிறார்களோ, தினசரி மாணவர் என புரிந்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் செய்தே ஆக வேண்டும் என புரிந்து கொண்டு இருப்பார்கள் என்றால் கைகளை உயர்த்துங்கள். ஆசீர்வாதங்களை கொடுப்பீர்கள், ஆசீர்வாதங்களை பெறுவீர்களா? ஆசிரியர்கள் எழுந்திருக்கிறீர்களா? இந்த கேபினில் இருப்பவர்கள் எழுந்திருக்கிறார்கள். இவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள், நாமோ கொடுக்கத்தான் செய்கிறோம். இப்போது செய்தே ஆக வேண்டும். எது நடந்தாலும் சரி, தைரியம் வையுங்கள், திடமான எண்ணம் வையுங்கள். எப்போதாவது சாபத்தின் தாக்கம் ஏற்படுகிறது என்றால் 10 மடங்கு அதிகமாக ஆசீர்வாதங்களை கொடுத்து அதை முடித்துவிட வேண்டும். ஒரு சாபத்தின் தாக்கத்தை 10 மடங்கு ஆசீர்வாதங்கள் கொடுத்து லேசாக்கி விட வேண்டும். பிறகு தைரியம் வந்துவிடும். நஷ்டமோ தனக்கு ஏற்படுகிறது அல்லவா? அடுத்தவரோ சாபம் கொடுத்துவிட்டு போய்விட்டார். ஆனால் யார் சாபத்தை தனக்குள் நிறைத்து கொண்டாரோ, யார் துக்கம் உள்ளவராக ஆகிறார்? பெறுபவரா அல்லது கொடுப்பவரா? கொடுப்பவரும் ஆகிறார். ஆனால் பெறுபவர் அதிகமாகிறார், கொடுப்பவர் அலட்சியமாக இருந்து விடுவார். இன்று bapdada தனது மனதின் விசேஷ ஆசையை சொல்லிக் கொண்டு இருக்கிறார். பாப்தாதாவிற்கு அனைத்து குழந்தைகளுக்காகவும் ஒவ்வொரு குழந்தைகளுக்காகவும் இந்த தேசத்தை சார்ந்தவராக இருந்தாலும் வெளிநாட்டினராக இருந்தாலும் சகயோகியாக இருந்தாலும், ஏனென்றால் சகயோகிகளுக்கும் கூட அறிமுகம் கிடைத்துள்ளது அல்லவா? ஆக எப்போது அறிமுகம் கிடைத்துள்ளதோ அப்போது அறிமுகத்தின் மூலம் பிராப்தி செய்ய வேண்டும் தானே. எனவே பாப்தாதாவிற்கு இதே ஆசை, ஒவ்வொரு குழந்தையும் ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். ஆசீர்வாதங்களின் பொக்கிஷத்தை எவ்வளவு சேமிக்க முடியுமோ அவ்வளவு சேமித்து கொண்டே செல்லுங்கள். ஏனென்றால் இந்த சமயம் எவ்வளவு ஆசீர்வாதங்களை சேர்த்து வைக்கிறீர்களோ, சேமித்துக் கொள்கிறீர்களோ, அவ்வளவு நீங்கள் எப்பொழுது பூஜைக்கு உரியவராக ஆகிறீர்களோ அப்பொழுது ஆத்மாக்களுக்கு ஆசீர்வாதங்கள் கொடுக்க முடியும். துவாபர யுகம் துவங்கி பக்தர்களுக்கும் ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டும். ஆக இந்த அளவு ஆசீர்வாதங்களின் சேமிப்பை சேமிக்க வேண்டும். ராஜா குழந்தைகள் தானே. bapdada ஒவ்வொரு குழந்தையையும் ராஜா குழந்தையாக பார்க்கிறார், குறைவாக பார்ப்பது இல்லை. நல்லது. பாப்தாதாவின் ஆசையை அடிக்கோடிட்டு விட்டீர்களா? யார் செய்து விட்டார்களோ அவர்கள் கைகளை உயர்த்துங்கள். செய்து விட்டோம். நல்லது. bapdada 6 மாதத்திற்கான வீட்டு பாடத்தையும் கொடுத்துள்ளார். நினைவுள்ளதா? ஆசிரியர்களுக்கு நினைவுள்ளதா? ஆனால் இந்த திட சங்கல்பத்தின் முடிவை ஒரு மாதத்தில் பார்ப்போம். ஏனென்றால் புது வருடம் விரைவில் துவங்க இருக்கிறது. 6 மாதத்தின் வீட்டு பாடம் உங்களுடையது. இந்த ஒரு மாதம் திட சங்கல்பத்தின் முடிவை பார்ப்போம். சரியா? ஆசிரியர்கள் ஒரு மாதம் என்பது சரியா? பாண்டவர்கள் சரியா? நல்லது. யார் முதல் முறை மதுவனத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறீர்களோ அவர்கள் கைகளை உயர்த்துங்கள். மிக நல்லது. பாருங்கள், பாப்தாதாவிற்கு எப்பொழுதும் புது குழந்தைகள் மிகவும் பிரியமானவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் புது குழந்தைகள் எப்படி மரம் இருக்கிறது அல்லவா, அதில் சிறு சிறு இலைகள் வெளிப்படும் பொழுது அவை குருவிகளுக்கு மிகவும் பிரியமாக இருக்கும். அது போல புது புது குழந்தைகள் என்றால் மாயைக்கு மிகவும் பிரியமானவர்களாக இருக்கிறார்கள். அதனால் புதியவர்கள் ஒவ்வொருவரும் தினம் தங்கள் புதுமையை சோதித்து பார்க்க வேண்டும். இன்றைய தினம் நமக்குள் என்ன புதுமையை கொண்டு வந்தோம்? எந்த ஒரு விசேஷ குணத்தை, எந்த ஒரு சக்தியை தனக்குள் விசேஷமாக தாரணை செய்தோம்? ஆக சோதித்து கொண்டே இருப்பீர்கள். தன்னை பரிபக்குவமாக ஆக்கிக் கொண்டே இருப்பீர்கள் என்றால் பாதுகாப்பாக இருப்பீர்கள், அமரராக இருப்பீர்கள். ஆக அமரராக இருக்க வேண்டும், அமர பதவி பெற வேண்டும். நல்லது. நாலாபுறமும் உள்ள கவலையற்ற மகாராஜாக்களுக்கு, எப்பொழுதும் ஆன்மீக பெருமையில் இருக்கக்கூடிய உன்னதமான ஆத்மாக்களுக்கு, எப்பொழுதும் கிடைத்துள்ள பொக்கிஷங்களை சேமிப்பு கணக்கில் அதிகரிக்கக்கூடிய தீவிர முயற்சி செய்யும் ஆத்மாக்களுக்கு, எப்பொழுதும் ஒரு சமயத்தில் மூன்று விதமான சேவை செய்யக்கூடிய உன்னதமான சேவாதாரி குழந்தைகளுக்கு bapdada வின் அன்பு நினைவுகள் பல கோடி மடங்கு அன்பு நினைவுகள் மற்றும் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். வரதானம்: அனைத்து சக்திகளையும் கட்டளைப்படி தனது சகயோகியாக ஆக்கக்கூடிய இயற்கையை வென்றவர் ஆகுக. விளக்கம்: அனைத்திலும் பெரியதிலும் பெரிய தாசி இயற்கை. எந்த குழந்தைகள் இயற்கையை வெல்வதற்கான வரதானத்தை பெறுகிறார்களோ அவர்களின் கட்டளைப்படி சர்வ சக்திகள் மற்றும் இயற்கையாகிய தாசி காரியமாற்றுகிறது. அதாவது சமயத்தில் சகயோகம் கொடுக்கின்றன. ஆனால் இயற்கையை வென்றவராவதற்கு பதிலாக கவனக்குறைவின் தூக்கத்தில் அல்லது அல்பகால பிராப்தியின் போதையில் அல்லது வீண் சங்கல்பங்களின் நடனத்தில் போதையாகி தனது சமயத்தை வீணாக்குகிறீர்கள் என்றால் சக்திகள் கட்டளைப்படி செயலாற்ற இயலாது. எனவே யோசித்து பாருங்கள். முதலில் முக்கியமானது சங்கல்ப சக்தி, நிர்ணய சக்தி மற்றும் சம்ஸ்காரத்தின் சக்தி மூன்றுமே கட்டளைப்படி உள்ளனவா? ஸ்லோகன்: bapdada வின் குணங்களை பாடிக்கொண்டே இருப்பீர்கள் என்றால் நீங்களும் குணமூர்த்தி ஆகி விடுவீர்கள். அவ்யக்த சமிஞ்சை: இணைந்த ரூபத்தின் நினைவு மூலம் எப்பொழுதும் வெற்றியாளர் ஆகுங்கள். விளக்கம்: இணைந்த சேவை இல்லாமல் வெற்றி கிடைக்காது. அப்படி இல்லாமல் சேவை செய்வதற்காக போகிறீர்கள், திரும்பி வந்து சொல்கிறீர்கள் மாயை வந்துவிட்டது, மனம் தொந்தரவடைந்து விட்டது என்று ஆகிவிடக்கூடாது. எனவே அடிக்கோடிடுங்கள். சேவையில் வெற்றி அல்லது சேவையில் முன்னேற்றத்திற்கான சாதனம் சுயத்தின் சேவை மற்றும் அனைவருக்குமான இணைந்த சேவை. ஓம் சாந்தி.